திருவாரூரில் 3 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்து சமய அறநிலைய துறைக்கு சொந்தமான இடம் தனி நபரிடமிருந்து மீட்பு. பொக்லின் வாகனத்துடன் இடத்தை மீட்க சென்றதால் பரபரப்பு. திருவாரூர் விஜயபுரம் பகுதியில் உள்ள அருள்மிகு கபிலேஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான 6000 சதுர அடியில் ரூபாய் 3 கோடி மதிப்புடைய இடம் திருவாரூர் நாகை பைபாஸ் சாலை மெயின் ரோட்டில் உள்ளது. இந்த இடத்தில் 45 ஆண்டுகளுக்கு முன்பு வசித்து வந்தவர்கள் கோவிலுக்கு பழவகை பகுதி ரசீது செலுத்தி வந்துள்ளனர். அதன் பின் வசித்த தலைமுறையினர் கோவிலுக்கு பல ஆண்டுகளாக ரசீது செலுத்தி புதுப்பிக்காமல் காலாவதியாகியுள்ளது. இதன்படி தற்போது அறநிலையத்துறையினர் கோவிலுக்கு சொந்தமான இடங்களை மீட்டு வரும் நிலையில் திருவாரூர் நாகை பைபாஸ் சாலையில் உள்ள விஜயபுரம் அருள்மிகு கபிலேஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான 6000 சதுர அடி கொண்ட இடம் வரைபடம் மூலம் கண்டறியப்பட்டு தனி நபரிடமிருந்து அறநிலையத்துறையினர் பொக்லின் மூலம் ஆக்கிரமிப்புகளை அகற்றி இடத்தை மீட்டனர். தனிநபர்கள் தாங்களே காலி செய்து கொள்வதாக வேண்டுகோள் விடுத்ததால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. தனிநபர் கோரிக்கையை ஏற்று அவகாசம் வழங்கி அந்த இடத்தில் அந்நியர்கள் யாரும் அத்துமீறி பிரவேசிக்க கூடாது, மீறுபவர்கள் மீது காவல்துறை மூலம் குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அறநிலையத்துறை சார்பில் அறிவிப்பு பலகை வைத்தனர். இதில் இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் குமரேசன், உதவி ஆணையர் ராமு, தனி வட்டாட்சியர் ஆலய நிலங்கள் லட்சுமி பிரபா, கபிலேஸ்வரர் கோவில் செயல் அலுவலர் சண்முகராஜ் மற்றும் ஆய்வாளர்கள், கோவில் பணியாளர்கள் உடனிருந்தனர்.